அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பான சகோதரர்களே, அடுத்து பார்க்கக்கூடிய தலைப்பு புணர்ச்சிக்கு பின். பாலுறவு குறித்து இஸ்லாமிய போதனைகள் தம்பதியர் புணர்ச்சியோடு முடிந்து விடுவதில்லை, அதையும் தாண்டி சொல்கிறது. புணர்ச்சிக்கு பின் அல்லது முன் விளையாட்டு என அழைக்கப்படக்கூடிய புணர்ச்சிக்கு பிந்திய நிலை, முன் விளையாட்டு மற்றும் புணர்ச்சி போன்ற முக்கியமானது. இது விஷயத்தில் பல முக்கிய விதிகளையும் ஒழுங்குகளையும் மனதில் நிறுத்துவது அவசியம். ஒன்றாவது, பாசத்துடன் இருத்தல். உடலுறவில் உச்சநிலை பரவச நிலை அடைந்த பின்பு தம்பதியர் இருவரும் அதே நிலையில் சிறிது நேரம் இருந்துவிட்டு பின்னர் பிரிய வேண்டும். தம்பதியர் உடலுறவின் போது மட்டுமல்லாமல் எல்லா வேளைகளிலும் ஒருவருக்கொருவர் தாராளமாகவும் அன்போடும் பாசத்தோடும் இருக்குமாறு இஸ்லாம் போதிக்கின்றது. புணர்ச்சிக்கு பின் நுண்ணுணர்வும் மறுவினையும் இல்லாமல் கணவன் இருந்தால் அவன் தன்னுடைய இச்சை தணிப்புக்கு மட்டும்தான் தன் மீது ஆர்வம் கொண்டிருந்தான் என்பது போல மனைவிக்கு தோன்றும். எனவே புணர்ச்சிக்கு பின்னரும் கூட அன்பையும் பாசத்தையும் பரிமாறிக்கொள்ளுதல் வேண்டும். இரண்டாவது, தூய்மையும் சுத்தம் செய்து கொள்வதும். புணர்ச்சிக்கு பின் தம்பதியர் இருவரும் தங்கள் பாலுறுப்புகளை சுத்தமான துணிகள் அல்லது கைத்துடைப்புகள், காகிதங்கள் கொண்டு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். புணர்ச்சிக்கு முன்னர் தங்களுக்கும் அடியில் ஒரு விரிப்பையோ துணியையோ விரித்து கொள்வது சிறந்தது. அதையே பின்னர் சுத்தம் செய்வதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம் அல்லது தனியாக வேறு துணியையும் பயன்படுத்தலாம். இமாம் இப்னு குதாமா தம்முடைய அல் முகுனி முகுனியில் கூறுகின்றார், புணர்ச்சிக்கு பின் கணவன் தன்னை துடைத்து கொள்வதற்கு பயன்படுத்தும் வகையில் மனைவியுடன் ஒரு துணி இருப்பது விரும்பத்தக்கது. இது பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு கூர்மதியான பெண் தன் வசம் ஒரு துணியை வைத்துக்கொண்டு கணவன் தன்னுடன் புணர்ந்த பின் அதை அவரிடம் கொடுப்பாள். இதன் மூலம் அவர் தன்னை துடைத்து கொள்ளவும் அவள் தன்னை துடைத்து கொள்ளவும் இயலும். அல் முக்னி. புணர்ச்சிக்கு பின் சுத்தம் செய்வது மிக மிக அவசியமானது. தம்பதியர் இந்த விஷயத்தில் மிக பொடுபோக்காக உள்ளனர். தங்களின் படுக்கை விரிப்பும் ஆடைகளும் தூய்மை கெட்டிருக்கலாம் எனும் விஷயத்தை அலட்சியப்படுத்துகின்றனர். உடலுறவு கொண்டு தனியொரு துணி விரிப்பை பயன்படுத்துவது பலமாக ஊக்குவிக்கப்படுகிறது. இதை பின்னர் சலவை செய்வதற்கு வசதியாய் இருக்கும். பாலுறுப்பு திரவங்கள் ஒருவரின் துணிகளிலேயோ உடல் உறுப்புகளிலேயோ பட்டுவிட்டால் தொழுகைக்கு முன் அவற்றை தண்ணீரால் தூய்மைப்படுத்துவது அவசியம். இல்லாவிட்டால் தொழுகை கூடாமல் போய்விடும். அதேபோல் படுக்கையில் பாலுறுப்பு திரவங்கள் பட்டுவிட்டால் அதையும் மாற்ற வேண்டும். மதன நீர் விந்து வெளியேறுவதற்கு முன் வரும் திரவம் மதி.
தூய்மையற்றது என அனைத்து செவ்விய அறிஞர்களும் கருதுகின்றனர் என்பதை தம்பதியர் நினைவில் வைப்பது அவசியம். மதி என்பது பாலியல் கிளர்ச்சி ஏற்பட்டு விந்து இன்னும் வெளியேறாத போது ஆண் அல்லது பெண்ணிலிருந்து வேகமின்றி வெளிவரும் ஒரு மெல்லிய நிறமற்ற திரவம். அது பெரும்பாலும் ஒருவர் அறியாமலேயே வெளியேறிவிடும் மற்றும் ஆணை விட பெண்ணுக்கு அதிகமாக ஏற்படும். மதி வெளியானால் ஒரு ஒழு மட்டுமே அவசியம். எனினும் சட்ட ரீதியில் அது தூய்மையற்றதாக கருதப்படுவதன் காரணமாக அது உடலில் பிற பாகங்களிலேயோ ஆடைகளிலோ பட்டுவிட்டால் அதை கழுவி விடுவது கட்டாயம். மதி தூய்மையற்றது என்பதில் முஸ்லிம் உம்மா முழுவதும் கருத்தொற்றுமை கொண்டுள்ளது என இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள். அடுத்த வீடியோ ஒரு நாளைக்கு எத்தனை தடவை உடலுறவு கொள்வது என்ற தலையங்கத்தில் பார்ப்போம். பகலிலேயோ இரவிலேயோ ஒரு நேரத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவை தம்பதியர் உடலுறவு கொள்வதற்கு இஸ்லாம் அனுமதித்துள்ளது. இமாம் இப்னு அல் கையூம் அல் ஜவுசி ரஹிமுல்லா தம்முடைய அல் திப்பு அன் நபவி இது பற்றி கூறுகிறார். பாலுறவு ஆசை முதிர்ந்து இருக்கும் பொழுதே ஒருவர் உறவு கொள்ள வேண்டும். ஒன்றை நினைப்பதையோ பார்ப்பதையோ சாராமல் ஆணுக்கு இயல்பாக விரைப்பு ஏற்பட வேண்டும். பாலுறவு ஆசையை ஒருவர் தம் மீது வலுக்கட்டாயமாக உண்டாக்கி கொள்வது சரியானதல்ல. அல் திப்பு அன் நபவி. ஆக மீண்டும் உடலுறவு கொள்வதற்கு உண்மையான விருப்பம் இருப்பின் தம்பதியர் அதில் ஈடுபடலாம். இல்லாவிட்டால் அவர்கள் முழுமையாக புத்துணர்வு புதுத்தெம்பு அடையும் வரை காத்திருப்பது மேல். இந்த விஷயத்தில் தம்பதியர் இருவரும் தமது துணைவரின் உடல்நிலை குறித்து மிகவும் எச்சரிக்கையாகவும் மரியாதையாகவும் இருப்பது அவசியம். இல்லையெனில் ஒருவர் ஆயத்தமில்லாத ஒரு விஷயத்தை நிர்பந்திக்கப்பட்டது போல ஆகிவிடும். அடுத்ததாக, உடலுறவுக்கு பிறகு குளிக்காமல் தூங்கலாமா? ஒருவர் குளிக்காமல் உறங்க விரும்பினால் அவர் உது செய்து கொள்ளுமாறு ஊக்குவிக்கப்படுகிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிப்பு கடமையான நிலையில் உறங்க செல்ல விரும்பினால் அவர்கள் தம் பாலுறுப்புகளை கழுவி தொழுகைக்காக செய்வது போன்ற உது செய்து கொள்வார்கள். சஹீஹுல் புகாரி, சஹீஹுல் முஸ்லிம். அல்லாஹ்வின் தூதரிடம் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வினவினார்கள், குளிப்பு கடமையான நிலையில் எங்களுள் ஒருவர் உறங்கலாமா? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், ஆம், உது செய்து கொண்டால் ஒருவர் குளிப்பு கடமையான நிலையிலேயே உறங்கலாம். சஹீஹுல் முஸ்லிம். இரவில் தாம் ஜுனுப் ஆகுவதாக உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லாஹ்வின் தூதரிடம் கூறினார். இதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இவ்வாறு பதிலளித்தார்கள், உது செய்து உம் பாலுறுப்புகளை கழுவி கொண்ட பின் உறங்கச் செல்லவும் என்று கூறினார்கள். சஹீஹுல் புகாரி, சஹீஹுல் முஸ்லிம். இந்த பாடங்களிலிருந்து நாங்கள் விளங்கியதை அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.